விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, மகா சனி பெயர்ச்சி. ஒரு மனிதனுக்கு என்னென்ன கிரகங்கள், இந்த நவ கிரகங்களில் முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கர்மக்காரகன் என்று சொல்றோம் இல்லை. ஒரு மனிதனுக்கு ஆயுள் கஷ்டம் என்று சொல்ற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைக்கும் அதிபதி அவர் தான். நாம உயர்ந்து காணணும்னா அவர் தான் சனி பகவான் தான் கொடுக்கணும். நாம தாழ்ந்து காணணும்னா அந்த சனி பகவான் தான் கொடுக்கணும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் இல்லை, முப்பது ஆண்டுகள் வீழ்ந்தார் இல்லை என்று என்ன கணக்கு சொல்லுவாங்க நம்ம பெரியோர்கள்னா, நம்முடைய சனி பகவானுடைய சுற்று ஒரு சுற்று சுற்றி வர்றதுக்கே முப்பது ஆண்டுகள் ஆயிடும். இந்த முப்பது வருஷத்துக்குள்ளே உன்னுடைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலமாக இருக்கும். இது வரைக்கும் மெச்சூரிட்டியே இல்லைங்க அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முப்பது ஆண்டு கழிச்சு அவனுடைய லெவல்லாம் வேற லெவலில் போகும். உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்வதும் அவரே. கடுமையான தாக்கத்தை கொடுத்து அறம் சார்ந்த விஷயத்தை ஈடுபட்டு வைக்கிறதும் அவர் தான். அவருக்கு ஒரே கோட்பாடுனா, நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், இந்த பற்றற்ற வாழ்க்கை எல்லாத்துலையும் நாம் ஆசைப்பட்டு அதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கோல் தான் அவர். அவரை கண்டால் நம்ம நம்ம மேலே நம்மக்கிட்ட வந்தாலோ எல்லா ராசியிலையும் அதில் யார் யார் ராசியில் வராரோ அவர் ராசிக்கு அவங்க பற்றற்ற வாழ்க்கைக்கு மாட்டுவாங்க. இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கோ அறம் சார்ந்த விஷயம் நீதி நேர்மையோட பேசுவார் அவங்ககிட்ட போனால். ஏன்னா அவங்களால ஏமாற்ற முடியாது சூழ்நிலை. அதே மாதிரி தகுதிக்கேற்றார் போல் தான். நம்ம தகுதி என்ன படிச்சிருக்கோம், நம்ம எஸ்எல்சி வரைக்கும் படிச்சிருக்கோமா, ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருக்கோம், ப்ளஸ் டூ வச்சிருக்கோம். நம்மளுக்கு என்ன வேலை கொடுப்போம் அதே மாதிரி தான் நம்ம கிட்ட இருக்கிற கேட்டகரிஸ்ல ஒவ்வொரு படியை உயர்த்தி காட்டுவார். இது வரைக்கும் திருமணம் ஆகலாம் திருமணத்தை கொடுப்பார், இது வரைக்கும் குழந்தை இல்லைன்னா குழந்தை கொடுப்பார், இது வரைக்கும் குடும்பம் இல்லைன்னா குடும்பத்தை கொடுப்பார், இது வரைக்கும் கஷ்டம் இல்லைன்னா கஷ்டத்தை கொடுப்பார். வேற இல்லாததை நாம் உலகத்துக்கு என்னென்ன குறிதோ அதை மொத்தத்தையும் தெரிவிக்கின்றவர் தான் சனி பகவான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை சுவாமி. இறைவனுடைய நாமத்தை சொல்ல வைக்கிற அந்த ராமபிரானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறவர் தான் சனி பகவான். இருக்கின்ற இறைவன் நம்ம படைத்தவனும் நம்ம பெற்ற தாய் தந்தையர் யார் ஒருத்தர் நிறுத்திக்கிறாரோ அவங்கள தூக்கி எறிகிறவங்க, கட்டிய மனைவி, பெற்றைய பிள்ளை, இவங்கெல்லாம் யார் தூக்கி எறிகிறாங்களோ அவங்களுக்கு தண்டனைக்குரியவராக இருப்பாங்க. வேற நீங்கள் எங்கேயும் தேட சால சார். நம்ம வீட்டில் நம்ம மனைவி தான் சனீஸ்வரன். நம்ம கிரகங்கள் நீங்கள் போய் தேடி எங்கே போய் தேட தேவையில்ல. நாம் தவறுகளை என்னென்ன சுட்டி காமிக்கணும்னு நினைக்கிறோம் அதுதான் சனி பகவான். அவர் தான், வேற யாரும் கிடையாது. இந்த கடகராசிக்கு எவ்வாறு நம்மளுக்கு சனி பகவான் ஏற்கனவே துன்பத்தை பயங்கரமாக கொடுத்துட்டார். என்னங்க நீங்கள் வேற ஒன்று, என்ன நிலவரம் என்ன நிலவரத்தில் இருக்குன்னே தெரியல சுவாமி, நம்ம என்ன பண்ண போறோம்னு எனக்கே தெரியல சுவாமி, நீங்கள் வேற ஒன்று, என்னைய சனி பெயர்ச்சி நான் எந்த பயிற்சியுமே பார்க்கறதுக்கே விரும்பலையா, யூடியூப்பு பார்க்கல, டிவி பார்க்கல, யாரும் ஜோசிக்காரன் நான் போய் பார்க்கணும் அவசியமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க கடகராசிக்காரங்க.
வாழ்க்கையில இது மாதிரிலாம் ஒரு நம்மளுக்கு நிலைமையெல்லாம் வருமா அவங்க யோசிச்சே பார்த்துருக்க மாட்டாங்க இது வரைக்கும். காரணம், அடிபட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி காலங்களை கடக்க வேண்டிய தருணம் ஒரு மனுஷனுக்கு. ஏழரை சனியை நாம கடந்து வரணும்னா அது எத்தனை வருஷம் ஆகும்? ஏழரை வருஷம் ஆகும். அந்த ஏழரை வருஷத்துல கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை அனைத்தையும் இந்த ரெண்டரை வருஷம் கொடுப்பார். அது நல்லவனானா இருக்கட்டும் கெட்டவனா இருக்கட்டும், அவருக்கு அதெல்லாம் கிடையாது. ஒரு இறுக்கமான நிலைமை, நம்மளோட துணியோட ஒட்டு துணி இல்லாத அளவுக்கு நிலைமையை மாத்திடுவார். கையில ஒரு பைசா இல்லாத அளவுக்கு நம்மளை மாற்றிய காலம் இந்த அஷ்டமத்து சனி காலம். ஐயா, இது எல்லாரும் அடிபட்டு தான் வந்திருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்காரும் அடிபட்டு தான் வந்திருக்காங்க. இது கோடு என்பது நம்மளுக்கு சின்ன வடுவா மாறிடுச்சு, அவ்வளவுதான். திரும்பவும் நம்மளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கின்ற அமைப்பை பெற்று தரப்போறார் சனி பகவான். நம்மளுக்கு பாதகாதிபதி தான், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனா அவரே ராசிக்கோ அல்லது ஒன்பதாம் இடமோ அல்லது அஞ்சாம் இடமோ ஜென்மத்துக்கோ வந்தா பெரிய யோகத்தை கொடுப்பார் என்று தான் விதி கொடுத்துருக்காங்க. போகரும் புலிப்பாணி சித்தரும் அதான் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஏற்றம் தரக்கூடிய இடம் எது சொன்னால் அது மீனராசி. மீனராசி உயர்ந்தாவே நீங்க உயர்ந்துடுவீங்க. நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், இந்த கடகராசிக்காரர்களுக்கு யோகம் தரக்கூடிய இடம் எது எதுனா மீனம் ராசி என்று சொல்லக்கூடிய இடம், விருச்சிக ராசி. இந்த திரிகோணஸ்தானத்துல தான் அவங்களுக்கு உயர்வினையே தரும். அங்கே கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ கிரகம் சார்ந்த விஷயங்கள் எதனா நடந்திருந்தாலே அவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுத்துரும். உள்ளூரை விட்டுட்டு வெளியூர் போயிட்டு இருப்பாங்க நேரம். கடகராசிக்கார அனைவரும் பார்த்தோன்னா ஒன்று வெளியூர்ல இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றிருந்தால் இவங்க வாழ்க்கை தரம் மாறப்போகின்றது. இவங்க வாழ்க்கையில புதிய அமைப்புலாம் திறப்போதுங்க, புதிய ஏற்றத்தை கொடுக்க போறாரு. உங்க வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்கின்ற பாக்கியம் நாம பெற போறோம். கடகராசிக்காரங்க இனிமேல் உன்னதமான வாழ்க்கை அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய அமைப்பு மார்ச்சோட முடிஞ்சு போச்சுங்க. விடுங்க, தூக்கி போடுங்க. ஐயா, ஒரு சிம்மாசனத்துல இனிமேல் நீங்க அமர போறீங்க. ஒரு நல்லது சொல்றேன் சுவாமி, கண்டிப்பாக சொல்றேன். உங்க வாழ்க்கை தரத்தில் முதன்மை என்று சொல்லக்கூடிய sani peyarchi, இந்த வாழ்க்கை தரத்துல ஃபர்ஸ்ட் sani peyarchi இதான். நாம பெற்றெடுத்த பிள்ளை போல் நம்ம வாழ்க்கை தரம் உயரப்போகிறது. என்னென்னங்க வேணும் உங்களுக்கு? ஐயா, உங்களுக்கு என்னென்ன வேணும்? குழந்தை பேறு வேண்டுமா? திருமணம் நடக்க வேண்டுமா? உங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டிருந்தீங்களா, அதெல்லாம் ஒரு மீட்டெடுக்கக்கூடிய காலம். வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இவையெல்லாம் வெளியே வரணுமா சொல்லுங்க. எல்லாத்துலேருந்து நீங்க ரிலீஸ் ஆயிடுவீங்க. கடன் பிரச்சனையாகட்டும், வேலையில இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த அதுதான் இங்க பெரிய ப்ராப்ளம். எதிரானா நம்மளுக்கு செக்க இந்த பார்ட்னர்ஷிப்ல வச்சார்.
இந்த பார்ட்னர்ஷிப்ல வச்ச பிரச்சனைகள் எல்லாத்தையும் இனிமேல் மாத்திடுவார் ஐயா, பயப்படவே தேவையில்லை. காதல் உறவுகளில் நிறைய பிரிவினை ஏற்படுத்திட்டு இருப்பார் கடகராசிக்காரங்க. அந்த விஷயத்துல பெரிய ஆளு. அவையெல்லாம் இப்பொழுது மாற்றி அமைத்து விட்டார். என்னென்ன வேலையில செய்யணுமோ, என்னங்க இவ்வளவு தகராறு எப்படிங்க கடகராசிக்கு வந்துச்சுன்னு எனக்கே தெரியல. பில்லி சூன்யம் செய்தார் போல நம்ம வாழ்க்கை தரத்தை மாற்றி விட்டார். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு பயிற்சி இல்லை, எல்லா பயிற்சியை விட இந்த கடுமையான பயிற்சி நாம் அனுபவிச்சிருப்போம். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் அவங்க ஐயோ அப்படின்ற மாதிரிலாம் வெளியே சொல்லாதீங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் நான் அனுபவிச்சிருக்கேன் ஐயா. ஏங்க இந்த மாதிரிலாம் வாழ்க்கை தரத்தை நம்ம வாழணும்? இறந்து விடலாமா என்று எண்ணம் கூட ஏறிருக்கும், சூசைட் கூட போயிருக்கணும். இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு பலாபலன். காரணம், இந்த ஒளி கிரகங்கள் பற்று பகையாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா ஒளி கிரகங்கள் உங்களுக்கு சற்று பகையாக இருக்குது. அந்த இடத்துல இருந்து மாறி நட்பு என்று சொல்லக்கூடிய வீட்டில் அமர போறாரு. உங்களுக்கு மூன்றாம் இடம் இது வரைக்கும் கம்யூனிகேஷன் தடையாக இருந்தால் அந்த கம்யூனிகேஷன்லாம் மொத்தம் உடைச்சிட்டு வெளியே வரப்போகுது. ஒரு பராக்கிரமத்தை இனிமேல் உங்களுக்கு கொடுக்க போறாரு ஐயா. இது வரைக்கும் மனசுல என்னென்னவோ தேங்கி வச்சிருந்தல்ல, நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காத, திருமணம் திருமணம் சார்ந்த விஷயத்துல நல்ல முன்னேற்றம், குழந்தை பேரு கண்டிப்பா உண்டையா. என்ன வேணும் உங்கள்கிட்ட? அதான் சொன்னேன், உங்களுக்கு என்னென்ன பாக்கியம் வேணுமா, காரு வேணுமா வேணுமா வாங்கிக்கங்க. இந்த நேரத்துல எல்லாத்தையும் இந்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அனைத்தையும் அந்த சனி பகவான் தான் கொடுக்க போறார். இல்லாதவரை உயர்ந்த நிலைமைக்கு எடுத்து செல்றதும் அவர் தான், இருக்கிறவனை கீழ்மட்டத்துக்கு செல்வதும் அவரே. ஏன் இந்த வாழ்க்கை தரத்தை நம்மளை சனி பகவான் இது மாதிரிலாம் மாத்தி மாத்தி அமைக்கிறார்? அதாங்க, இரவு என்று இருந்தால் பகல் என்று ஒன்று இல்லையா? ஒரு மனிதனுக்கு நன்மையே நடைபெற்றிருந்தால் அது தீமை என்று சொல்லக்கூடிய பக்குவத்தை கொடுக்கறதுக்கான அமைப்பு கொடுக்கலையா? ஒவ்வொரு நாளும் பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பெயர்ச்சி கொடுத்துட்டு இருக்கு. என்னன்னா இவங்க கொடுத்தா ஒரு ஆணித்தனமாக இருக்கும். இந்த கிரகங்கள் பெரிய கிரகங்கள் என்று சொல்ற ரெண்டரை வருஷத்துக்கு இவருக்கு கொடுக்க வேண்டிய பலாபலன் ஒரு முக்கிய பெயர்ச்சி என்று சொன்னால் இந்த சனி பெயர்ச்சி ஒன்பதாம் இடத்துக்கு வருகின்ற பாக்கிய சனி கடகராசிக்கு ஏற்றத்தை முழுவதும் கொடுக்கும். ஒரே ஒரு சின்ன பாயிண்ட் கூட இனிமேல் நஷ்டம் என்பது கிடையாதுங்க. தூக்கி போடுங்க உங்க பிரச்சனை எதுனா நினைச்சிங்க, நம்மளுக்கு விடிவு என்பது வந்து விட்டது என்று நினைச்சு முதல்ல ஒரே வார்த்தை சொல்ல போனா அதான் சொல்லணும்.
அப்புறம் அஷ்டமத்து சனி முடியல, இதை முடியல, அதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் பயப்படாதீங்க. திரும்ப திரும்ப உங்களை தொந்தரவு பண்ண மாட்டார். இதுக்கப்புறம் இந்த பாக்கிய சனியிலே தான் இருக்க போறார். உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தான் காட்ட போறார். எண்ணங்களும் செயல்களும் இனிமேல் ஈடேறிக்கொண்டே இருக்க போதுங்க. முதல்ல திருமண பந்தத்துல ஏற்பட்டு வந்த கசப்புகள் முதல்ல நீங்க சாமி. எது நீங்குதோ இல்லையோ, கணவன் மனைவிக்குள் உறவுகள் இருந்தது பார்த்தீங்க, கசப்பான பந்தம், அவையெல்லாம் மாறப்போகுது. இது வரைக்கும் லோனுக்காக அப்ளை பண்ணியிருந்திருக்கையா, ஏகப்பட்ட கடை வாங்கிட்ட சுவாமி. இந்த நேரத்துல என்னென்ன அளவுக்கு கடவுன்னு எப்படி வாங்கினே தெரியல சுவாமி. இந்த கடன் பிரச்சனை எல்லாம் எப்படி ஏறிச்சு, என்னென்ன பஞ்சனே எனக்கே தெரியல சாமி. இந்த வாழ்க்கை தரத்துல நான் எப்படி தான் வாழ்ந்து மீள போறேன்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல முன்னேற்ற பாதை வகுத்து தரப்போறார். அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவர்றதுக்கான அமைப்பு என்று கூட சொல்ல, இப்பவே அது ஆக்டிவேட் கொடுக்கும். இடம் விட்டு இடம் மாறும். முதல்ல உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு நல்ல வீடு சார், ஒரு அமைதியான இடம். முதல்ல அப்பா என்னை விட்டுடுங்கடா சாமி, போதும், நான் குடும்பத்துக்காக உழைச்சதும், நாங்கள் குடும்பத்துக்காக நான் செல்ந்தது போனதும், உங்களுக்காக நான் தோள் மேலே தூக்கணும் பாரமும் போதும், இதோட விட்டுடுங்க என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியான இடத்துக்கு நீங்களே மாற போறீங்க. அதுக்கு முன்னெல்லாம் குடும்பத்தோட படுப்போம், இனிமேல் தனியாக போய் படுக்க தூங்க போறீங்க. நிம்மதியான ஒரு தூக்கம், எப்போ படுத்தோம் எப்போ எழுந்துன்னு கூட தெரியாத அளவுக்கு தூங்க போறீங்க ஐயா. இந்த ஒரு இரவு தூக்கம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா கடகராசிக்காரங்களா, ஒரு நல்ல தூக்கம் என்பது உங்கள் வாழ்க்கையில இனிமேல் மாத்திரை தேவையில்லை, மருந்து தேவையில்லை, சாராயம் தேவையில்லை, வித்துன் லிக்யூடு எதுவானா இருக்கட்டும் ஐயா, இனிமேல் தேவையில்லை சாமி. அதை அனைத்தையும் மாற்றி தரப்போறார் சனி பகவான், வேற யாரும் கிடையாது. இரவு தூக்கம், நாம பிபி சுகர் இதெல்லாம் இதுமேல் வராது சுவாமி. அன்பு காதல் எல்லாம் வரப்போகுது சுவாமி. நம்மளுக்கு என்னென்ன வரப்போகுதுன்னா அன்பு வரப்போகுது, எல்லா உயிர்களிடத்துலையும் நம்ம அன்பாக இருக்கணும்னு எண்ணம் வரப்போகுது. முக்கியமாக காதல், மனைவியிடத்தில் காதல் நாம சொல்ல போறோம். இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தால் இனிமேல் சொல்ல போறோம். காரணம் டைவர்ஸ் வரைக்கும் போயிங்குது நம்ம பழுப்பு. திருப்பி எந்தனா சொல்லனா தானே, ரீசார்ஜ் பண்ணாதானே, ஐயா லவ் you அப்படி இப்படின்னு சொன்னா தானே நான் திருப்பி நம்மக்கிட்ட வந்து உறவு சேரும். இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? இறைவன் நம்மளுக்கு வழி கொடுத்தால்தான் கிடைக்கும். இல்லைன்னா அந்த கம்யூனிகேஷன் இப்பதான் கிடைக்க போகுது. நீங்க சொல்றதுக்கு எத்தனையோ முறை நீங்க எதிரில் கிட்ட வந்திருப்பீங்க, அதை சொல்றதுக்கு எது ஏற்றுக்க முடியாது, அவங்களால சொல்லவே முடியாது. நாம விரும்புகிறோம் நல்லா தெரியும், அவங்கள தான் நம்ம விரும்புறாங்கன்னு நல்லாவும் தெரியும். இந்த காதல் உறவுகளை சொல்றோம். அப்படி இருந்தும் நம்மளால சொல்ல முடியல. காரணம் கிட்ட வரும், திருப்பி போயிடும். இப்பொழுது அந்த காதெல்லாம் மீண்டும் வளர்ந்து கொண்டு வருகின்ற காலம் வருதையா. ஒரு நல்லா இருக்க போறீங்கய்யா. திருமண பந்தத்து உறவு வைத்து சேரப்போகுது, நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்போகுது. முதல்ல மன நிம்மதி வரப்போகுது சார். உயர்வான இடத்துக்கு நாம் எடுத்து செல்லக்கூடிய பாக்கியத்தை கடகராசிகார அனைவரும் பெறக்கூடிய காலம் வந்துவிட்டது.
இனிமேல் துன்பம் என்பது இல்லை. அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது உடல் உபாதைகள் என்று சொல்லக்கூடிய கிட்னி பிரச்சனை, இந்த நோய் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு பிரச்சனை, இவையெல்லாம் உங்களை விட்டுட்டு விலகுவதை கண்கூடாக பார்க்க நல்லா இருக்குதுங்க. விடுங்க. ரத்த சம்பந்த விட்ட உறவுகள் இனிமேல் நல்லா இருக்க போது தேடி வருவாங்க. இது வரைக்கும் தேடி வரலன்னா இனிமேல் தேடி வரக்கூடிய காலம் வரப்போதையா. நீங்கள் நன்றாக இருக்கக்கூடிய காலம் என்றே சொல்லலாம். நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, அந்த நாடு முன்னேற அளவுக்கு நீங்க அரசியல் சார்ந்த விஷயத்துல ஈடுபட போறீங்க. நல்லா இருக்க போறீங்க ஐயா. ஒரே வார்த்தை, இந்த சனி பெயர்ச்சி கடகராசிக்கு பெரிய பெரிய மேன்மையும் பெரிய பெரிய வல்லரசு தரக்கூடிய அளவுக்கு ஒரு மன்னா நல்ல ஒரு வல்லரசு மாதிரி நீங்க நிக்க போறீங்க ஐயா. ஒரு மன்னன் என்று சொல்லக்கூடிய அடிப்பை பெற போறீங்க. ஏன்னா இதுக்கு முன்னே மன்னனா வைக்கல, நம்மள மண்ணை தான் கவ்வ வச்சாரு. இனிமேல் மன்னனாக வாழ்ந்து பெரிய லெவல்ல நீங்க வெற்றி பெறுவதுக்கு இந்த ரெண்டரை வருஷத்துல எல்லாத்தையும் கொடுத்து தான் போகிறார். அந்த சனி பகவான் ஏற்றம் தரக்கூடிய இடத்துல அமர்ந்திருப்பதால உங்க வாழ்க்கை தரம் மாறும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.